ஆ சாப்பிட்டேன்.
இல்லை இல்லை, மீன் பா நல்லா இருக்கும்.
மீன் குழம்பா கேட்டுக்கோ.
மீன் குழம்பு
என்ன விருந்து ஒரே தடபுடலாக இருக்குது. ஏகப்பட்ட கடாயி சட்டிலாம் கிடக்குது.
ம் ஆமாம், நேற்று ஃபோன் பண்ணாங்கல்ல, சப்ஸ்கிரைபர் வரேன்னு சொல்லிட்டு ஆறு பேர் வராங்க.
ஏன் விருந்தாளி ஏதாவது வராங்களா என்ன? ஆமாம், சப்ஸ்கிரைபர்னு ஃபோன் பண்ணாங்க.
இன்னைக்கு வராங்க ஆறு பேர்.
ம்
ஸோ அவங்களுக்காக தான் தடபுடா ரெடி ஆகிட்டு இருக்கு.
அப்படியா? நான் ஏதோ சரி சொந்தக்காரர் வராங்க ஏதோ விசேஷம் நினச்சேன் நான்.
என்னப்பா அப்படி சொல்லிட்டு, நம்மளை பார்க்கறதுக்காக வெளிநாட்டிலேருந்து வராங்க, வேறு நாட்டிலேருந்து வராங்க, நம்ம இந்தியாவுக்கு வராங்க. அப்போது அவங்க நமக்கு முக்கியம் தானே.
ஆமாம் ஆமாம். என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி.
ஓ, நம்ம நாட்டுக்கோழி ஸ்பெஷலா?
ஆமாம், நம்ம நாட்டுக்கோழி முட்டை எறா போட்டால் தொக்கு.
எறாவா?
ஆமாம், அப்புறம் வந்து முள்ளங்கி சாம்பார் கம கமனு.
ம் ஓகே, இது ரெண்டுமே போதும், செமையாக இருக்குமே.
ஆ அது வேறையா, சிக்கன் பரட்டல் இருக்குது.
இது என்ன வித்தியாசமாக இருக்குது? இலங்கை இலங்கை ஸ்டைலா?
எப்படி இருக்குது? என்ன சாப்பிட்டு மயங்க வேணாவா?
இலங்கை ஸ்டைலா?
இலங்கை ஸ்டைல்லாம் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் தான்.
ம் ம் ஏற்கனவே வெயில் மண்டையை பொழக்குது, இதில் வேறு சிக்கனை வேறு செய்கிறிய.
அவங்க சிக்கன் பரட்டலை சாப்பிட்டு அப்படியே மயங்கி இங்கேயே விழுந்துடணும்.
அப்புறம்
அப்புறம் வந்து ஷீலா மீன், அப்புறம் மாங்காய் போட்ட மீன் குழம்பு.
சீலா மாங்காய் மீன் குழம்பு.
அது மட்டும் கிடையாது, ரசமும் செஞ்சுருக்கேன்.
வாங்க வாங்க,
ஹாய், வாங்க.
எப்படி அம்மா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ இருக்கேன்.
நல்லா இருக்கும். உக்காருங்க.
ஆ
ஏன் இதெல்லாம்? வேற ஆறு பேர் சொன்னீங்களே.
வரோம். அது இந்த அம்மா
ம் ம்
உங்க அம்மா.
அம்மா அப்பா, அது ஒண்டோட்ட தம்பி.
ம் அம்மா அப்பா தம்பி. உங்களுக்கு சித்தப்பாவா?
இல்லை, ஒண்டோட்ட தம்பி, சின்னம்மா பெரியம்மா பெரியப்பா பிள்ளை.
உன்னோட தம்பி. ம் சார்.
இது மாமா, இந்த குஞ்சாதி.
ம் வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க, உள்ள வாங்க.
சேர் சேர் எடுத்து வாங்க. சேர் வீடியோ பார்த்தானே வரீங்க. நீங்க ஏதாவது பேசணும் பேசுங்க,
என்ன தம்பி மெலிஞ்சிருக்கான் நல்லா.
சொல்லுங்க. ஓகே போ. ஆமா,
சாப்பிட்றீங்களா? ஆ அது பள்ளிக்கூட உடுப்போட குளிக்கல. என்ன ஆ
இல்லை இப்பதானே வந்தான். இன்னைக்கு ஆஃப் டே. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பரீட்சை. இன்னைக்கு
இவன் தம்பி வந்து நீங்க வீடியோ பாருங்க, வித்தியை விளையா விளையாட்டுலாம் காட்டுவான்.
சாப்பிடுங்க.
வெயில் ஓவரா இருக்குல்ல,
கூலிங்கா இருக்கும், அதனால கூலிங்.
இல்ல இந்த இடம் குளிமையா இருக்கு. என்ன மாமா குளிமையா இருக்கு?
ஆ போயிட்டோம். இது
அதுதான் உங்களை இங்கே உட்கார வச்சது. வீட்டுக்குள்ள போனா ஹீட்டா இருக்கும்.
பயங்கர.
சாப்பிடுங்க. உங்களுக்கு உங்களுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம். சாப்பிடுங்க, லைட்டா சாப்பிடுங்க, சின்னதா சாப்பிடுங்க,
கொஞ்சமா இது தண்ணி தானே இது?
எனக்கு அக்கா எனக்கு வேணாமா?
ஆமாம்மா.
சின்னதா சாப்பிடுங்க, கூலிங்கா இருக்கு.
பிரியாணி சாப்பிட்டேன்.
அப்படியா? ஏன் இங்க வந்துட்டு எப்படி பிரியாணி சாப்பிட முடியும்?
இல்ல சாப்பிடுவேன், அண்ணா வந்துட்டு சாப்பிட்டு தான் போகணும். சரி, சின்ன துண்டு தான்.
சாமி சாப்பிடு. அப்ப மகள் எப்படி இருக்கா?
அவங்க வருவாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டென்த் எக்ஸாம். இன்னைக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் தமிழ் பரீட்சை இன்னைக்கு. ஆமா,
நமக்காக இலங்கையில இருந்து வந்திருக்காங்க ஒரு ஃப்ரெண்டு சப்ஸ்கிரைபர். அவங்க பாத்தீங்கன்னா நமக்காக அந்த கேமரா எடுக்கிறதுக்காக, வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த ஸ்டாண்டு, அப்புறம் வந்து இந்த லைட்டிங் வாங்கி வந்திருக்காங்க அன்பளிப்பா. Thank you. உங்க பேர்? புரியல. நிதர்ஷினி. பேர் வந்து நிதர்ஷினி.
தண்ணி போயெல்லாம் குடிக்கிறதுக்கு
அவங்க அவங்க ஹஸ்பண்ட், அவங்க அம்மா அப்பா, மாமனார் எல்லாம் வந்திருக்காங்க.
சாமி குளம், போதும் போதும் போதும். நீ
கொஞ்சமா
ஆகாந்த உயரத்தை பார்த்து சாப்பாடு போடுங்க.
அப்பா விடுங்க சூன் பண்ணுங்க. கடுமான் கடுமான் இல்ல பாகுபலி. அக்காச்சி வாங்க சாப்பிடுவாங்க.
கொஞ்சமா
போதுமா? இதான் கொஞ்சம்
எனக்கு ஒரு கரண்டி தான்.
ஏன் டயட்ல இருக்கீங்களா?
இல்ல இல்ல, என்ன பிரச்சனை?
எல்லாமே டேஸ்ட் பாருங்க. மீன் குழம்பு இருக்கு.
ஐயோ நான் கூட
சரி சரி, நீங்க சாப்பிடாத ஐட்டமா எது வேணும் சாப்பிடுங்க. என்ன சொல்றேன்னா சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, எறா, நீங்க நாட்டு முட்டை, நாட்டுக்கோழி முட்டை தொக்கு இருக்கு, மீன் குழம்பு மாங்காய் போட்டுருக்கு. எது சாப்பிடுறீங்க இப்போ?
நாட்டுக்கோழி தான்.
எனக்கு எனக்கு வேண்டாம் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழி எறா எறா.
கொஞ்சம். ஆ சரி சரி.
எறா சாப்பிடுவீங்கல்ல?
சார் இருக்கா?
உங்களுக்கு மீன் குழம்பா?
வந்து வரமா போ.
நாட்டுக்கோழி நம்ம வீட்டு ஸ்பெஷல் இதான். உள்ள தள்ளி வச்சுனா
வந்து வரமா ஓரம் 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 போமா. நான் சாம்பார் ஊத்துமாமா?
சாம்பாரா மீன் குழம்பா கேட்டுக்கோ.
மீன் குழம்பு
டேஸ்ட் பார்க்கத்தான் சொன்னது. நீங்க
ஆ சாப்பிட்டேன்.
இல்லை இல்லை, மீன் நல்லா இருக்கும்.
Thank you சொல்றது கூட வாயில அவனுக்கு முல்ல உள்ள ஊட்டி விட்டீங்க.
மீன் குழம்பு
மாங்காய் இருக்கு.
மாங்காய் போடவா?
ஒன்று போடுங்க.
லைட்டா
கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு.
எனக்கு சின்ன பீஸ் வைக்கிறேன். அதில் வந்து பிசைஞ்சு சாப்பிடுங்க.
இந்த முட்டை வேண்டாம்.
முட்டை பிரட்டல் நல்லா இருக்கு.
இந்த மீன்
உண்மையா நல்லா இருக்கு.
இதே போதும் வாங்க.
உங்களுக்கு தான் கிடைக்காது சாப்பிடுங்க.
அங்க மாங்காய் கிடைக்குமா?
இது மீன் தானே? மீன் தான்.
இல்ல இல்ல, நாங்க பெரும் கஷ்டம் நாங்க.
ம். நீங்க ஊருக்கு போக சொல்லுங்க. நீங்க வந்துருங்க, நான் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறேன்.
நான் குழம்பு
இந்த சிக்கன் வந்து சாஃப்டா இருக்கும், அது மாதிரி செஞ்சிருக்கும், நல்லா இருக்கும். சக்க சக்கையா இருக்காது.
தம்பி வாங்க, பக்கத்துல வாங்க சாப்பிடுவோம். ஆ?
சாப்பிடுக்காது நல்லா சேர்த்துக்கொண்டார்.
வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுங்க எல்லாத்தையும்.
சுத்தி சுத்தி எடுக்கிறானா?
என்ன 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 இது நான் எடுக்கிறேன்.
இல்ல இல்ல, நம்ம சேனலை பார்த்துட்டு பசி எடுக்கும்போது நம்ம சேனலை பாப்பாங்களாம்.
நான் எடுக்கிறேன்.
இப்போ அவங்க சாப்பிடுறது வந்து வீடியோ எடுக்க கூடாதான். சரி போதும் விடுறா.
ஓகே.
ரொம்ப வெக்கப்படுறாங்க, கூச்சப்பட வேணாம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எவ்வளோ ஒரே ஃபேமிலி தான்,
சாப்பாடை பார்த்தா எங்களுக்கு எங்களுக்கு ரசிகரா நீங்க நீங்க
கூச்சமே படக்கூடாது. நீங்க நீங்க உட்காந்து சாப்பிடுங்க, அப்பதான் கூச்சப்பட மாட்டாங்க.
என்ன இல்லை பிரச்சனை.
இது என்ன இலை?
போதும் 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 ம், போதும்.
போதுமா? சரி,
ம்
சரி, அவங்களுக்காக கொஞ்சம். ஓகே.
இன்னும் சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிடுங்க.
நீங்களும் கூட உட்காந்துட்டீங்களா?
ஆமா, அவங்க கூச்சப்படுறாங்க அதனால.
சரி சரி.
அப்பா வேணான்னு
ரொம்ப நல்லா
நல்லா இருக்குல்ல? உண்மையா நல்லா இருக்கு.
சாப்பாடு
அதில் மீன் குழம்பு மீன் குழம்பு
அண்ணா நன்றி.
சொல்லியாச்சு, நல்லா இருக்கு.
மீன் குழம்பு பக்காவாக இருக்கு.
அண்ணா மீன் குழம்பு
ம்
இப்போ ஆர்டர்லாம் வருதா அண்ணா?
ஒரே ஒரு மகன் தான் இருந்தது இந்த மரத்துல, அதுதான் அதுல.
ஆ
இப்போ ஆர்டர்லாம் வருதா?
ஆ வருது. நாளான்னைக்கு கூட இங்க ஒரு ஆர்டர், அதாவது ஃபர்ஸ்ட் கல்யாண நாள்.
இந்த
ரசம் இருக்கிறது, லாஸ்டா ரசம் சாப்பிடுங்க.
ம்
மீன் வச்சாங்களா அவருக்கு?
ஓ
நீங்க வைக்கிற மாதிரி இருக்காமா குழம்பு? ஆ,
வித்தியாசம் இருக்கு.
உங்களோட ஸ்டைல் எனக்கு தெரியாது.
நல்லா இருக்கு.
சரி, நல்லா இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா?
ம்
டேஸ்ட் நல்லா இருக்கு.
தம்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நாங்கள் நிறைய தேங்காய் பால் விட்டு.
தம்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
தேங்காய் பால்
ஆமாம்,
தம்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம் நல்லா இருக்கு அண்ணன். இந்த கைப்பக்கம் நல்லா இருக்கு.
அது உங்க இதுல ஏதோ ஒண்ணு செய்வாங்களே, எல்லாத்தையும் போட்டு, அது பேர் என்ன மறந்துட்டேன். அது ஆ அது அதுதான் ஒரு நாள் நான் செய்யணும்.
ஒடியல்
என்னது பொடியலா?
ம்
கூழ் கூழ்
கூழா?
ஒடியல் ஒடியல் கூழ்,
பொடியல் கூழ்னுவாங்க. ஆனா அது வந்து கூழ் இல்ல, அதாவது எல்லாமே இருக்காங்க.
ஆ ஆ
நண்டு, மீன்,
இறாலு
ஆ
கனவை, இறாலு, காய்கறி எல்லாம்.
காய்கறி.
ஓ, காய்கறியும் இருக்கும்.
ஆமா.
மரவள்ளி கிழங்கு பாய்த்தாங்க.
ம் சாப்பாடு சாப்பாடு இவங்களுக்கு சாப்பாடு போடுங்க.
ஆ இந்தா
தம்பி கொஞ்சம்
அவரே சாப்பிடுவாரு,
ம்
மாமா சாப்பிடுவாரு.
காணுங்க, இது காணும். என்ன காணும்?
இல்லை கொஞ்சம்.
ஓ இல்லை காணும் காணும். என்ன காணும்? இதுக்கு மேலே சாப்பிடலாம்.
சரி
கொஞ்சம்
பா, உங்களுக்குப்பா
மாங்காய் வறுத்து போட்டு சாப்பிடுங்க. இது மாங்காய்
ஆமா,
மாங்காய் எடுத்துக்கோங்க.
ரசம் இருக்கு. மோர் இருக்கு சொல்லவா?
இல்லை இல்லை
தயிர்.
மோர் வேண்டாம், இப்போ சிக்கன் சாப்பிட்றாங்கல்ல.
சாம்பாரா? ஆ
ம்.
சாப்பாடு கொஞ்சம் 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 சாப்பாடு.
ரசம் ரசம் கொஞ்சம் ரசம் கொஞ்சம்
இந்த ரசம் இருக்கா?
நீங்க
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
வாங்க.
எக்ஸாம்
வெளியே
தொண்ணூறா நூறா?
ரெண்டு கிளாஸ் கொடுங்க. ரசம் ரெண்டு கிளாஸ்.
ஆ தரேன்.
எப்படி தங்கச்சி சும்மா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஆள் வீடியோல பெரிய ஆள், பார்க்க கொஞ்சம் ஆள் சின்ன ஆள்.
ம்.
ரெண்டு பேருமே அப்படித்தான் இருக்காங்க.
டக்கான உடுப்ப வச்சுட்டு வாங்க, சாப்பிடும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமா? போதுமா?
எங்க அவர் இலைய முட்டாரு அதுக்குள்ள?
அவருக்கு தெரியாது வேற.
ஆ ஆ வேணுமா?
ம்.
ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வாடா. ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா.
சிக்கன்
லைட் போடு.
சொட்டா செஞ்சிருக்கீங்க.
ஆமா.
நல்லா இருக்கு.
அப்பா சி, கோழி
வேணாம், போதும். ரசத்துக்கு ஒரு கிளாஸ், ரெண்டு அவங்களுக்கு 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 சாப்பிடாது நல்லா சக்க சக்கையா இருக்கு.
இதோ வருது வருது வருது. ரெண்டு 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 டம்ளர்.
சிக்கன் டெண்டர் தானே?
இன்னொரு டம்ளர் எடுத்துட்டு வா.
நல்லா இருக்குதா?
சிக்கன் டெண்டரா?
எப்படி செஞ்சீங்கன்னு கேக்குது.
ம்?
எப்படி செஞ்சீங்க அந்த சொப்டா இருக்குது?
தயிர், லெமனு, இஞ்சி பூண்டு போட்டு ஊற வச்சணும் ஒரு நாளுக்கு முன்னாடி. நீ அந்த மாதிரி சக்க சக்கையா வராது.
ஆமா, ரசம் கொஞ்சம் விடுமா?
போதும்.
இன்னும் கொஞ்சம்
ரசம் கொஞ்சம் விடுமா எனக்கு.
போதும்.
சாப்பாடு.
ரசம் சாப்பிடுங்க. பூண்டு நிறைய போட்டிருக்கு. நல்லா நல்லா ஜீரணமாகும்.
ரசம் மாத்திட்டு வா.
ம்.
ஆமா, ஊத்த போதும்.
இல்லை இல்லை ரொம்ப போதும்.
ஏ அந்த பக்கம் அடிக்கணும்.
இல்லை இல்லை, அது ர- ரசம் இங்கே அது மெயின் ஆகிடுச்சு.
சிக்கன் வச்சுங்க இதை.
ஓ, என்ன காணும்?
இருக்கு இருக்கு, சிக்கன் இருக்கு வீட்டில்.
என்ன காணும்? நீங்க சாப்பிடுங்க.
இருக்கு, வீட்டில் இருக்கு. நீங்க சா- சாப்பிடுங்க.
இப்போ ரசம் உங்களுக்கு அந்த ஏய் ஷோ ஷோ.
ரசம்.
நன்றி.
ம்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
வந்தாலும் கொஞ்சம்.
ஆ, நல்லா இருக்கு மீன் குழம்பு. மீன் குழம்பு நல்லா இருக்கு.
எப்பவுமே இங்க இந்தியாவில புளி ஊற்றி நல்லா நிறைய குழம்பு வைப்பாங்க.
அடிபொலி.
ம்.
இந்தியால இல்லம்மா, தமிழ்நாட்டுல மட்டும்தான். உண்மைதான் அண்ணா?
ஆமா.
உங்களை நீங்க நீங்க சாப்பிடுங்க.
இல்ல, இல்ல.
ஏன் வைக்க எடுத்துட்டு வாமா.
அக்கா என்ன தெரியும்?
இந்த சாப்பாடு
போதும்.
வண்டி ஓட்டணும் கொஞ்சம் தாராளமாக சாப்பிடுங்க.
நித்திர நல்ல காய் காய்ச்சிருக்கு.
இல்ல இல்ல.
இது அவங்க சிக்கனுக்கு ஃபேமஸ்.
ஃபேமஸா? ரொம்ப பிடிக்குமோ?
இல்ல இல்ல, எனக்கு ஐயோ.
சரி சரி சரி, ஒரே ஒரு ஒரே பீஸ், ஒரே பீஸ்.
வேணா விட்டுரு.
இல்ல, ஒரே பீஸ்.
டேஸ்ட் பண்ண போறாங்க.
அவ்வளவுதான், ஆல் அவுட்.
நீ ரசம் ஊத்திங்க.
காணும்ண்ணா.
ஏன் சார்?
மீன் குழம்பு தான் இல்ல அடிபொலி.
ம்.
அதுல கோழி ரசம்.
இறாலு நல்லா தான் இருக்கு.
இறால் தான் முன்ன நல்லா இருந்தது. ஓ, அதை மறந்துட்டேன். ஆ, நாலு முட்டை என்ன சூப்பர் இல்ல?
நம்ம கோழி முட்டை தான், வெளியே வாங்கல. ஆமா.
பாத்து முட்டையும் சேர்த்தீங்க.
ஆ, வாத்து முட்டையும் இருக்கு, வான்கோழி முட்டையும் வரும்.
ஆள் வந்து முட்டை சேர்க்கிறது அது நல்லா தானே இருக்குது. அது தூக்கினது மீன் குழம்பு தானே.
ஆ, ஆமா.
வாரம் போயிட்டு.
சிஸ்டர் பாய்.
பிள்ளைகள் வாரம். ஆ?
இருட்டி போச்சு கிளம்பும் போது. ஆ, பாய். ஆ, மறுபடியும் வாங்க.
அது வீடியோ வீடியோ போடுவோம். எல்லாம் மார்க் வந்திருக்கு. மொத்தமா மொத்தமா ஃபைனலா போடுவோம் பாஸ் பண்ணும்போது.
ஃபேமிலியோட ஆறு பேர் வந்தாங்க. நாலு மணிக்கு வந்தாங்க. மணி இப்போ ஏழு மணி ஆகுது, கிளம்புறாங்க.
மல்டிபர்பஸ் பல்நோக்கு சமுதாய கூடம் ஒன்று இருக்கு, அங்கே போட்டிருக்காங்க.
தேவனுக்காக எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க. தேவன் வந்து அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு வந்தாங்க. ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்த்துட்டு போறாங்க.
சந்தோஷம் அண்ணா.
ஓகே, சந்தோஷம்.
வந்தது ரொம்ப சந்தோஷம்.
Thank you. Okay.
இல்லை, வாரம் போயிட்டா.
தம்பி போயிட்டு வரணும், மறுபடியும் வரணும் வீட்டுக்கு.
வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க.
ஆ.
அக்காச்சி வாரம் போயிட்டு. நீங்க அந்த சொல்லுங்க. வீட்டு பேரு குமார்.
ம். ஓகே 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 ஓகேம்மா, சந்தோஷம்.
ஆ, வாங்க, இன்னொரு வாட்டி வீட்டுக்கு வாங்க சிஸ்டர். வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ, okay okay.